பரலோக தகப்பன் வருகிற ஆசீர்வாதங்கள் புதியதா இருக்கும், நன்மையானதா இருக்கும், அது வித்தியாசமா இருக்கும். அன்னாள் அழுது கொண்டே விதைத்தாள், அன்னாளுக்கு வந்த ஆசீர்வாதம் வித்தியாசமாய் வெளிப்பட்டது. ஏன் தெரியுமா? பெனின்னா அன்னாளை கேவலப்படுத்துறதுலயே தான் குறியா இருந்தா. அந்த குற்றப்படுத்துகிற குறைப்படுத்துகிறவர்களுக்கு முன்பதாய் இந்த அன்னாள் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினபடியினால் இஸ்ரவேல் தேசமே காணாத ராஜா என்கிற ஒரு வார்த்தைக்கு அடித்தளமிட்டதே அவளுடைய சந்ததி தான். ராஜா என்கிற வார்த்தையை இஸ்ரவேல் கேட்டதே கிடையாது. ராஜா என்கிற வார்த்தையை இஸ்ரவேல் கேட்டதே கிடையாது. பெனின்னாளை குறித்து ஏதோ ஒன்றோ ரெண்டோ பத்தோ பதினஞ்சோ வசனத்தோட முடிந்து விட்டது. அன்னாளை குறித்து அந்த அதிகாரம் முழுவதும் ஒவ்வொரு இடத்திலையும் அன்னாளை குறித்து சொல்லப்பட்டது போல தேவ பிள்ளையே, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற உங்க வாழ்க்கையில புதிய அத்தியாயம், வித்தியாசமான அத்தியாயம்.